සයිඩ් අල් හුසේන් මානව හිමිකම් මහා කොමසාරිස්තුමා ආරම්භ කළා ශ්‍රී ලංකාවට විරුද්ධව විමර්ශනයක්.
அரசாங்கம் முன்னெடுத்துச் செல்லும் தூர நோக்கற்ற திட்டத்தினால் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரை பாதிக்கும் சூழல் உருவாகியுள்ளது. ஏனெனில் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளர் சைட் அல் ஹுசைன் ஸ்ரீலங்காவுக்கு எதிராக விசாரணை மேற்கொண்டார். அது முழுமையாக பக்கச்சார்பான விசாரணை நடவடிக்கையாகும். ஏனெனில் அவ்விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட சாட்சிகள் அடையாளம் காணப்படவில்லை. அவர்கள் சம்பந்தமான தகவல்களை 30 வருடங்களுக்கு வெளியிடவும் முடியாது. எனவே இவ்வாறான சாட்சிகள் மூலம் நடத்தப்பட்ட விசாரணைகளுக்கு இணங்க ஸ்ரீலங்கா இராணுவம் பெருமளவிலான சிவில் தரப்பினரை கொலை செய்ததாகவும், சிவில் தரப்பினரை காணாமல் போக செய்ததாகவும், துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டதாகவும், வடமாகாண மக்களை கொலை செய்வதற்கான திட்டமிடப்பட்ட வேலைத்திட்டங்களை முன்னெடுத்ததாகவும் மனித உரிமைகள் ஆணையாளரின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையை அடிப்படையாக கொண்டு ஸ்ரீலங்காவுக்கு எதிரான பிரேரணையை அமெரிக்கா ஐநா ஆணைக்குழுவில் முன்வைத்தது. அந்த பிரேரணையை ஸ்ரீலங்கா அரசாங்கம் அங்கீகரித்து தமது யோசனையாக முன்வைத்ததுடன் அதற்கு ஆதரவு வழங்குமாறு ஏனைய நாடுகளுக்கு வேண்டுகோள் விடுத்தது. ஆகவே அப்பிரேரணை மனித உரிமைகள் பேரவையில் நிறைவேற்றப்பட்டது. அந்த பிரேரணையில் 6ஆம் உறுப்புரையில் ஸ்ரீலங்கா படையினருக்கு எதிரான யுத்தக்குற்ற விசாரணை செய்வதற்கான பொதுநலவாய அமைப்புகளின் நீதிபதிகள் உள்ளடங்கலாக சர்வதேச நீதிபதிகளை உள்ளடக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் ஜனாதிபதி சர்வதேச நீதிபதிகளின் பிரசன்னத்துக்கு ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என திட்டவட்டமாக குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு அவர் அதனை நிராகரித்தாலும் அவருடைய அரசாங்கம் தாம் சர்வதேச நீதிபதிகளை ஏற்றுக்கொள்வதாக எழுத்து மூலம் தெரிவித்துள்ளது. ஆகவே சர்வதேசத்துக்கு வழங்கியுள்ள வாக்குறுதிகளை மீறுவதற்கு அவருக்கோ அவரது அரசாங்கத்துக்கோ இயலாத விடயம். தற்போது மற்றுமொரு பயங்கரமான விடயம் நிகழ்ந்துள்ளது. அதாவது ஸ்ரீலங்கா அரசாங்கம் நியமித்த நல்லிணக்க பொறிமுறை தொடர்பான மக்கள் கருத்தறியும் செயலணி தயாரித்துள்ள அறிக்கையில் சர்வதேச நீதிபதிகளின் பிரசன்னம் தேவை என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் கடந்த அமர்வின் போது ஸ்ரீலங்கா அரசாங்கம் வழங்கிய உறுதிமொழியை நிறைவேற்ற வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. சர்வதேசத்துக்கு வழங்கிய வாக்குறுதியை இழுத்தடிப்பு செய்வதற்கு சர்வதேசம் சந்தர்ப்பம் வழங்காது. தற்போது அரசாங்கம் நியமித்த செயலணியும் சர்வதேச நீதிபதிகளின் பிரசன்னத்தை உறுதி செய்துள்ளதால் அதனை நடைமுறைப்படுத்துமாறு ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு சர்வதேசம் பாரிய அழுத்தத்தை பிரயோகிக்கும்.